Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கம். இந்திய தேர்தல் திருவிழா களைக்கட்ட ஆரம்பித்துவிட்டது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் தேதியையும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. கட்சியாளர்கள் கட்சி பணியை தீவிரம் காட்டுகின்றனர். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நாள் 20/03/2024. தேர்தல் நாள் 19/04/2024. வேட்புமனு தாக்கலை திரும்ப பெறுகின்ற நாள் 27/03/2024. ஆக தேர்தல் ஆணையம் தேர்தல் நாளையும் வேட்பாளர் வேட்புமனு தாக்கலையும் அதற்கடுத்து வேட்புமனு திரும்ப பெறுவதற்கான தேதியை அனைத்தையும் அறிவித்துவிட்டது. தேர்தல் ஆணையர் பணிகளை ஓரளவு அறிவித்து விட்டனர். கட்சியாளர்கள் கட்சி பணியை தீவிரம் காட்டுகின்றனர். யாருடன் கூட்டணி வைப்பது, கூட்டணி வைத்த பிறகு யாரை வேட்பாளராக நிர்ணயம் செய்வது, எந்த வேட்பாளரை எங்கு நிறுத்துவது போன்ற இந்த பணிகள் எல்லாம் ஓரளவுக்கு நிறைவு பெற்று வருகிறது. 20ஆம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகிறது. ஓரளவிற்கு நாம் எந்தெந்த வேட்பாளர்கள் எந்தெந்த கட்சியில் நிற்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இது மாநிலங்களுக்கான தேர்தல் அல்ல, இந்தியாவிற்கான தேர்தல், இந்திய பிரதமருக்கான தேர்தல், நம்முடைய இந்திய பிரதமர் யாராக இருக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல். நாம் பல இன்னல்களையும் சந்தித்திருப்போம். கடந்த 10 ஆண்டுகளில் இன்னல்களை தான் சந்தித்தோமே தவிர வேற ஒன்றும் சந்திக்கவில்லை. இந்தியா என்பது பரந்து விரிந்த நாடு. இங்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, பேதம் இல்லை. ஆனால் ஒரு கட்சி ஒரு ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. ஜாதி என்ற பேரிலும் மதம் என்ற பேரிலும் இனம் என்ற பேரிலும் கலவர பூமியாக்கி கொண்டிருக்கிறது. இதே நிலை நீடித்தால் நம்முடைய நிலை என்ன என்று சிந்தித்து பாருங்கள். இது இந்திய தேர்தல், இது இந்திய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல், மாநில தேர்தல் அல்ல. திராவிட கட்சியை தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட கட்சிகள், இந்த திராவிட கட்சிகளில் நமக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இது இந்திய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். ஆக இந்திய பிரதமர் ராகுல் காந்தியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஜாதி, மதம், மொழி, இனம் அனைத்தும் இன்றி சகோதரத்தோடு வாழ வேண்டும் என்றால் அது congress கட்சி ஒன்றினால் மட்டும்தான் முடியும். ஆகவே நம்முடைய வாக்கு தெளிவாக congress உக்கு அளிக்க வேண்டும், congress கூட்டணிகளுக்கு அளிக்க வேண்டும். தற்போது இந்திய கூட்டணி வெகு பிரம்மாண்டமாக வலுவாக இருக்கிறது. அதை கண்டு எதிர்கட்சியினர் அஞ்சுகின்றனர், என்னென்னமோ செய்கின்றனர், எதுவும் பலிக்கவில்லை.
தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பு 5 முறை தமிழ்நாட்டிற்கு பிரதமர் வந்திருக்கிறார். என்ன செய்தார்? ஒன்றும் செய்யவில்லை. இந்தியில் பேசிவிட்டு போவார். அந்த இந்தி யாருக்கு புரியும்? யாருக்கும் புரியாது. நீ நடைப்பயணம் மேற்கொண்டால் நானும் நடைப்பயணம் மேற்கொள்வேன் என்பார். ஆனால் சாத்தியமாக ராகுலுக்கு இருக்கின்ற வலிமையே வேறு. ராகுலுடைய வலிமை காங்கிரசுக்கு பலம். ஆக இந்திய கூட்டணி வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் நாம் காங்கிரசுக்கே வாக்களிப்போம். திராவிட கட்சிகளுக்குள் குறைபாடுகள் நிறைவுகள் எல்லாம் இருக்கும், அது வேறு, அதை புறம் தள்ளி விடுவோம். நமக்கு வேண்டியது இந்திய பிரதமர். இந்திய பிரதமர் என்பது அது ராகுல் காந்தியாக இருக்க வேண்டும். ஊழலற்ற ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி என்று கூறினார்கள். ஊழலற்ற ஆட்சி அவர்களால் கொடுக்க முடிந்ததா? கொடுத்தார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தோம். சமீபத்தில் நீதிமன்றம் அறிவித்த அறிவிப்பிலிருந்து தெரிகிறது, தேர்தல் பத்திரம் மூலம் எவ்வளவு ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று. அவர்களிடம் இருக்கின்ற ஆயுதங்களை துஷ்பிரயோகம் செய்து மிரட்டி அவர்களிடம் பணமாக வாங்குவதுதான் தேர்தல் பத்திரம். இது போன்ற செயல்களில் வல்லவர்கள் பிஜேபியை தவிர்த்து வேறு யாரும் இல்லை. ஆக நாம் வாக்களிப்பது காங்கிரஸாக இருக்க வேண்டும், congress கூட்டணியாக இருக்க வேண்டும். இதைதான் நம்முடைய எல்லை இலக்கு. நம்முடைய இலக்கு எதுவென்றால் இந்திய பிரதமர் ராகுல் காந்தி அமர வைப்பதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். அதற்காக காங்கிரசுடன் யார் கூட்டணி வைத்திருக்கிறார்களோ அவர்களை தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்தியா வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்றால், அமைதி நாடு ஆக வேண்டும் என்றால், சகோதரத்துவ நாடோடு இருக்க வேண்டும் என்றால் காங்கிரசுக்கே வாக்களிக்க. காங்கிரசுக்கு வாக்களித்தால் மட்டும்தான் இது சாத்தியம். கடந்த 10 ஆண்டுகளில் பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் ஏறிக்கொண்டே இருந்தது, தெரியும் அல்லவா? அனுபவித்தோம் அல்லவா? ஒவ்வொரு வாகனத்தில் பெட்ரோல் போடும்போது அவனுடைய கடின உழைப்பு அந்த பெட்ரோல் காசு அதிகரிக்கும். வீட்டு உபயோக சிலிண்டர், வணிகர் சிலிண்டர் என கிடுகிடுகிடு என உயர்ந்தது. இந்த விலைவாசி உயர்வை கட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று மாநில அரசுகள் எவ்வளவோ தூரம் கருத்துக்கள் கூறி செவிசாய்க்கவில்லை. ஆனால் தேர்தல் தேதி அறிவித்த உடனே பெட்ரோல் விலை குறைகிறது, சிலிண்டர் விலை குறைகிறது. பார்ப்பதற்கு வேடிக்கையாக இல்லை. இவர்கள் வாக்கு சேகரிக்க வேண்டும் என்றால், இவர் மீண்டும் பதவியில் வர வேண்டும் என்றால் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். ஏன் இது மக்கள் இதற்கு முன்பு வேதனைப்படும் போது செய்திருக்கலாம் அல்லவா? ஆகவே நம்முடைய இலக்கு இந்திய பிரதமர் ராகுல் காந்தி. நம்முடைய ராகுல் காந்தியின் கரத்தை பலப்படுத்தும்.
காங்கிரசுக்கு வாக்களிப்போம், சகோதரத்தன்மையோடும் வாழ்வோம். என்ன நேயர்களே, பொதுமக்களே, உங்களுக்கான அந்த தேர்தல் நாள் 19/04/2024 தவறாமல் நீங்கள் அளிக்க வேண்டியது congress, அதனுடைய கூட்டமைக்கு, அதனுடைய தோழமை கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். திராவிட கட்சிகள் பற்றி இருந்தாலும் அது ஒரு புறம் இருக்கட்டும். நம்முடைய இலக்கு இந்திய பிரதமர் ராகுல் காந்தியாக இருக்க வேண்டும் என எண்ணி வாக்களிக்க வேண்டும் என்பதை தெளிவாக கூறுகிறேன். பிறகு ஒவ்வொரு நாளும் தேர்தல் களம் எப்படி இருக்கிறது என்பதை reflecttamilnadu channel மூலம் தங்களுக்கு அர்ப்பணிக்க காத்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.